வணக்கம், மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு நிலவுக்கு வழிவிடு. கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. ஆமாங்க, என் கதை இது குறும்பட போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்றதுங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு நாலு தோழிங்க விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்புறாங்க. அவங்களுக்கு நடுவில் அழகு தேவதையாக வந்து நிற்கிறா அவங்க பொண்ணு நீலா. கங்கை அம்மாவோட பொண்ணு நீலா. கங்கை அம்மா பொண்ணோட தலையை வருடி கொடுக்குறா. இவ்வளோ அழகாக இருக்கா அந்த நீலா. அதில் ஒருத்தி சொல்கிறா, ஏய் உனக்கு இவ்வளோ அழகான பொண்ணு இருக்கிறத பார்க்குறப்ப என் கண்ணே பட்டுடும் போல இருக்குடி அப்படின்னு சொல்கிறா. ஏய் என் பொண்ணு மேலே கண்ணை வச்சிடாத, அவள் இப்போ தான் ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கா, அவள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறா கங்கை அம்மா. உடனே எல்லாருமே கிளம்பி கோயிலுக்கு கிளம்புறாங்க. போனவுடனே இவங்க ஒரு பாயை விரித்து எல்லாரும் நிலாசோறு சாப்பிட உட்கார்றாங்க. ஆனால் அதில் ஒருத்தி சொல்கிறா, ஏய் உன் பொண்ணை பற்றியா திரும்பியே உட்காந்துருக்கா, அவளுக்கு நம்மளோடலாம் பேச இஷ்டமே இல்லடி, அவளை அதுக்காக தான் நீ ஹாஸ்டல்லே சேர்த்துருக்க கூடாது, நம்ம கூடயே வச்சு வளர்த்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறா. இன்னொருத்தி சொல்கிறா, ஆமாண்டி நானும் பார்த்தேன், என்னை பார்த்தாலே முகத்தை சுழிச்சிட்டு அந்தண்ட போகிறா அப்படின்னு சொல்கிறா. ஆமாம், அவள் ஒரு அருவருப்பாக தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கா. உடனே அவள் சொல்கிறா, கங்கையம்மா விட்டு கொடுக்கல பொண்ணை. அவள் சொல்கிறா, ஏய் இப்போ தானடி ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கா, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், அவள் நம்ம கூட எல்லாம் நல்லா ஜாலியாக இருப்பாடி அப்படின்னு சொல்கிறா. ஆனால் நிலா இவங்க பேசிகிட்டு இருக்க போய் சட்டுன்னு அங்கேருந்து எழுந்திரிச்சு வேகமாக போய் ஒரு கோயில் மரத்தடியில் உட்காந்துக்கிறான். மரத்தடியில் உட்காந்துட்டு அந்த வான் நிலவையே பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஏ நிலா அப்படின்னு அந்த நிலவை கூப்பிடுறான். உனக்கு தான் தெரியும் என் பிறப்போட ரகசியம், நான் இந்த கோயிலில் கண்டெடுக்கப்பட்டவ தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன்னா ராத்திரியில் என்னை கொண்டு வந்து யாரோ போட்டுட்டு போயிட்டாங்க, அந்த நேரம் நீ தான் சாட்சியாக அதை பார்த்துருக்க, சொல்லு எங்கள் அம்மா யாரு அப்படின்னு அந்த நிலாவை பார்த்து கேட்குறா இந்த நிலா. மெல்லமாக அவ தோள்பட்டையை தோடுறா கங்கையம்மா. அடியே ஏண்டி இப்படி அழுது புலம்புற அப்படிங்கிறான். எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும் எங்கள் அம்மா யாரு, என்னால் உங்களோடலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த திருநங்கையான கங்கையம்மாவை பார்த்து சொல்கிறா நிலா. ஆமாங்க, அவள் ஒரு திருநங்கை, அவள் கூட இருக்க தோழிகளும் திருநங்கைங்க தான். இவளுக்கு அவர்களை பார்க்கவே அருவருப்பாக இருக்கு. உடனே நிலாவை பார்த்து சொல்கிறா, ஏய் நிலா, உங்கள் அம்மாவை தானே பார்க்கணும், வா, உன்னோட பிறப்போட ரகசியத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா இன்னும் எத்தனை நாள் தான் இதை நான் மறைச்சி வச்சிருக்க முடியும், எனக்கும் வயசாகிட்டே இருக்குது.